வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஒரு மனிதன் வெற்றி அடைவதற்கும் அவன் வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் எந்த காலத்திலும் அந்த வெற்றியை யாரும் தட்டி பறிக்காமல் இருப்பதற்கும் ஒரு அருமையான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். எல்லாரோட வாழ்க்கையிலையும் இந்த மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவோம். அந்த விஷயங்கள் சரியாக நடக்கிறதுக்கு இந்த 10 விஷயங்களை நீங்க யாருக்கிட்டையும் சொல்லாம இருக்கணும். இதை ஒன் பை ஒன்னா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த 10 விஷயங்களை நீங்க பிறரிடம் சொல்லாமல் இருந்துட்டா உங்கள் வாழ்க்கையில வெற்றி ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும். எவ்வளவு பெரிய சிக்கலையும் நீங்க ஈஸியா எதிர்கொண்டுடலாம். நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக உயர்ந்தாலும் உங்களை யாரும் இருட்டடிப்பு செய்யவோ உங்களை ஏளனம் செய்யவோ உங்கள் வெற்றியை தடை செய்யவோ முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தேடி தேடி சொல்றதுக்கு நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க சப்போர்ட் பண்றது தான் காரணம். இப்பவும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ண சொல்லி நான் எப்பவுமே ஒவ்வொரு வீடியோவுக்கும் சொல்லுவேன். அது எதுக்காகனா நீங்க லைக் பண்ணும்போது பல நபர்களுக்கு யூடியூப் தன்னுடைய ஃபார்முலா படி போய் காமிக்கும், அவங்களும் அப்பதான் பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்க நேரடியா ஷேர் பண்ணணும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ அனுப்பணும், இல்ல ஃபேஸ்புக் குரூப் வாட்ஸ்அப் குரூப் அனுப்பணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன் வழியா நீங்க நேரடியாகவே உங்களுக்கு எந்த சோசியல் மீடியா அக்கௌண்ட் இருந்தாலும் அதன் வழியாக அனுப்ப முடியும். வெற்றி நிச்சயம்னு வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் பதிவிடுங்கள். இந்த 10 விஷயங்களை நீங்க யாரிடமும் சொல்லாமல் தவிர்த்து விட்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இன்னைக்கே அந்த வெற்றி நிச்சயம், இப்பவே அந்த வெற்றி நிச்சயம். அதற்கு அடையாளமா நீங்க கமெண்ட்ல போய் வெற்றி நிச்சயம்னு பதிவிடுங்கள். உறுதியான வெற்றி உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். அது என்ன 10 விஷயம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஆனா நம்ம ஃப்ரெண்டாச்சே, நம்மளோட ரிலேட்டிவ் ஆச்சே, நம்ம இதுதானே அப்படின்னு நீங்க அலட்சியமாக அல்லது அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்காம நீங்க வந்து மறந்த விஷயங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு நினைவுபடுத்த போறேன். முதல் விஷயம், நீங்க கடந்த காலத்தை பற்றியோ உங்களோட பாஸ்டை பத்தி யாருக்கிட்டையுமே எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணாதீங்க. ரெண்டாவது பாயிண்ட், நான் இந்த விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவேன், எனக்கு இதையெல்லாம் கண்டா பயம், என்னோட வீக்னஸ் இது அப்படிங்கிறத எந்த சூழ்நிலையிலும் யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. நாளைக்கு உங்களோட வீக்னஸையும் உங்களோட பயத்தையும் உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக பயன்படுத்துறதுக்கு அது பெரிய அளவுல காரணமாயிடும். அது உங்களோட வெற்றியை கண்டிப்பாக தாமதப்படுத்திடும். மூணாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை, ஃபேமிலி கான்ஃபிளிக்ஸை யாரோடையுமே டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல தான் உங்களுக்கு சந்தேகம் வரும். குருஜி, அப்ப நாங்க வந்து ஃபேமிலி சம்பந்தமா ஒரு கவுன்சிலிங் போறோம், அந்த கவுன்சிலர் கிட்ட சொல்லலாமான்னு. அது வந்து வேற விஷயம். அவங்க கிட்ட நீங்க சொல்ற மாதிரி பல நபர்கள் அவங்க கிட்ட வந்து இதை சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு இதை வச்சு உங்களை பழி வாங்குவதோ உங்களோட வளர்ச்சியை தடுக்கிறதோ அவங்களோட வேலை இல்லை. அதனால கவுன்சிலர் கிட்ட சொல்லலாம். நீங்க உங்களை சார்ந்து இருக்கிற யாருக்கிட்டையும், அவங்க உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம், ரிலேட்டிவா இருக்கலாம், எவ்வளவு நெருக்கமான ஆளா இருந்தாலும் சரி, உங்களோட ஃபேமிலி கான்ஃபிளிக்ஸ் அவங்களோட எந்த சூழ்நிலையிலும் ஷேர் பண்ணாதீங்க. பாயிண்ட் நம்பர் 4 ரொம்ப ரொம்ப அவசியமானது. நீங்க இதை ஒரு பெரிய பொருட்டாவே எடுத்திருக்க மாட்டீங்க. ஒருத்தரோட மென்டல் குரோத்தும் ஸ்பிரிச்சுவல் குரோத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணவே கூடாது. நீங்க எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆளா இருக்கீங்க, நீங்க ஸ்பிரிச்சுவலா என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு, உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலா எங்களை மாதிரி நபர்கள் வழியாக என்ன யோகங்கள் கிடைத்தது, என்ன அதிர்ஷ்டம் கிடைத்தது, என்ன வழிகாட்டுதல் கிடைத்ததுன்னு. ஏன்னா அவங்க நம்புற விஷயங்களும் அவங்க ஃபாலோ பண்றது வேறையா இருக்கும். அப்ப நீங்க சொல்ற விஷயங்களை அவர்கள் கிண்டல் கேலி செய்யவோ அதை வச்சு உங்களை த்ரெட்டன் பண்ணவோ பிளாக்மெயில் பண்ணவோ வாய்ப்பு இருக்கு. அதனால நாலாவது விஷயத்தையும் நீங்க வெளியில் சொல்லாதீர்கள். அஞ்சாவது விஷயம், நீங்க யாரை பத்திய ஒப்பீனியனையும் இன்னொருத்தர்கிட்ட சொல்லாதீங்க. இவர் எப்படி தெரியுமா, இவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு தெரியுமா, எனக்கு இவரை பத்தி அப்பயே தெரியும், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யாரிடமும் எப்பவும் பகிர்ந்துக்காதீங்க. மூன்றாவது நபர்கள் பற்றிய ஒப்பீனியன் சொல்வதை முற்றிலும் நீங்க தவிர்த்து விட்டாலே போதும். என்ன காரணம்னே தெரியாது, நமக்கு சில பேரை பார்த்தாலே பிடிக்காது, அது இயற்கையாகவே நமக்கு இருக்கும். ஜாதக ரீதியா நான் சொல்லணும்னா 6ஆம் இடம் 8ஆம் இடமா இருக்கக்கூடிய ராசிகளை பிடிக்காதுன்னு சொல்லுவோம். ஆனா உங்களுக்கு அது என்ன காரணம்னே தெரியாது, ஏன் பிடிக்கலன்னு தெரியாது. எனக்கு இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் பிடிக்காது அப்படின்னு எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்காதீங்க. நாளைக்கு அவங்களே உங்களுக்கு எதிராக போய் நீங்க எந்த நபரை பத்தி யாரை பத்தி ஒப்பீனியன் சொன்னீங்களோ அவங்க கிட்டேயே போய் இதை பத்தி சொல்றதுனால உங்களுக்கு பெரிய ஒரு தர்ம சங்கடத்துக்கு நீங்க ஆளாக நேரிடும். அந்த நேரத்துல கூனி குறுகி நிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் நீங்க பெரிய இடத்துக்கு போகும்போது. அப்ப இன்னையிலிருந்தே இதை நீங்க பின்பற்றுங்க. ஏழாவது பாயிண்ட், இதை நீங்க யாருக்கும் சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒண்ணு, உங்களோட வருமானத்தை பத்தியும் உங்களோட சேமிப்பை பத்தியும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. வருமானத்தையும் எங்கிட்ட இருக்கக்கூடிய சேமிப்பை பத்தி சொல்லிட்டா நம்மளோட உயிருக்கே கூட அது அச்சுறுத்தலாக மாறும். ஏன்னா பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ ஏதாவது ஒரு தேவைக்காகவோ நமக்கு இந்த விஷயத்தின் வழியாக ஆபத்து வரும். அப்ப கண்டிப்பாக உங்களோட வருமானத்தை சொல்லாத மாதிரியே உங்களோட சேமிப்பை பத்தியும் நீங்க யாருக்கிட்டையும் எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. எட்டாவது விஷயம், நான் அடுத்தது என்ன செய்ய போறேன், நான் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன நகர்த்த போறேன் அப்படிங்கிற விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய நபர்களுக்கு இவங்கெல்லாம் இது செய்ய போறாங்களே, இவங்கெல்லாம் இவ்வளவு பெரிய ஆளாக போறாங்களே, இவங்களுக்கெல்லாம் இது கிடைச்சிருச்சா, இவங்களுக்கு இது கிடைக்குமா அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் நெகட்டிவா நினைப்பாங்க. பிரபஞ்சத்துல எந்த ஒரு விஷயத்தை பத்தி நெகட்டிவாக நிறைய பேசப்பட்டால் அது நமக்கு நெகட்டிவா நடந்துடும். நிறைய பேர் சில விஷயங்களை செய்யறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, அது கடைசியா நடக்காமையே போயிடும். அதனாலதான் எந்த ஒரு அடுத்த முயற்சியை பத்தியோ நெக்ஸ்ட் மூவை பத்தி யாருக்கிட்டையும் எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு அனுபவமாவே நீங்க பார்த்திருப்பீங்க, இது செய்யலாம் அது செய்யலாம்னு நிறைய பேர்த்துக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிருப்பீங்க, அந்த விஷயம் நடக்காமையே போயிருக்கும். கூட்டு பிரார்த்தனையை நம்ம சொல்லுவோம், நிறைய பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது அது நடக்கும். அதே மாதிரி தான் நீங்க நிறைய பேர்கிட்ட இதை டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க இது நடக்கக்கூடாது, இவங்களுக்கெல்லாம் இது கிடைக்கக்கூடாதுன்னு எதிர்மறையா நினைச்சா உங்களுக்கு பிரபஞ்சத்தின் வழியாக அது எதிர்மறையாக உங்களுக்கு அது கிடைக்காமையே போயிடும். உங்களோட கனவு நனவாகாமையே போயிடும். ஒன்பதாவது விஷயம், நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்களை யாரிடமும் சொல்லவே கூடாது. ஏன் அப்படின்னா, நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்களை அவங்க நய வஞ்சகமாக உங்களை சுத்தி இருக்கிறவங்க அபகரிக்கவோ அதை திருடவோ முயற்சி செய்யலாம். அப்ப நான் செய்யக்கூடிய தான தர்மங்களை நம்மளுடைய மனு தர்மமும் என்ன சொல்லுதுன்னா, நாம் செய்யும் எந்த தான தர்மங்களையும் யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுது. அதே போலதான் நம் வலது கை கொடுப்பது இடது கைக்கு கூட தெரியக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எப்பொழுதும் ரகசியமாகவே இருக்கணும். அப்ப சேரிட்டி ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே நீங்க வெளியில சொல்லக்கூடாது. ஆனா உங்களுக்கு இப்போ ஒரு சந்தேகம் வரும், நிறைய சேரிட்டிஸ் நிறைய ட்ரஸ்ட் இவங்க எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சாங்களே அப்படின்னு சொல்றாங்களே நீங்க நினைக்கலாம். அது அந்த சேரிட்டி அவர்களுக்கு எது கிடைச்சதுங்கிறத வெளிப்படைத்தன்மையா அறிவிக்கிறாங்க, அதனால அவர்கள் அதை சொல்றாங்க. அதன் வழியாக பல நபர்களுக்கு இந்த இடத்துக்கு என்ன உதவி செய்யணும், நமக்கு என்ன உதவி தேவைப்படுது அப்படிங்கறதெல்லாம் அவங்க தெரிவிக்கிறதுனால அவங்க சொல்றாங்க. ஆனா நம்ம தனிப்பட்ட முறையில செய்யும் சேரிட்டி ஆக்டிவிட்டிஸோ உதவிகளோ தான தர்மங்களோ நம்ம யாரிடமும் சொல்லாமல் இருப்பதுதான் நமக்கான வெற்றியை உறுதி செய்யும். 10வது பாயிண்ட், கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட மூணாவது நபரை பத்தி ஒருத்தர் சொல்றாரு, இதை ரகசியமா வச்சீங்கன்னு சொன்னாருன்னா, நீங்க நெருங்கி பழகுற ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி அவர் சொன்னாரு, இதை நீ யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லவே கூடாது. உங்ககிட்ட மூன்றாவது நபரை பற்றி சொல்லும் ரகசியம்னா அது ரகசியமாகவே இருக்கணும். உங்க கூட எவ்வளவு நெருங்கி பழகுற நண்பரா இருந்தாலும் உறவுக்காரங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட இதை நீ யாருக்கும் சொல்லாத, அவர் இப்படி சொன்னாருன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. அது உங்களோட நன்மதிப்பையும் உங்கள் பெயரையும் உங்களை கண்டிப்பாக கெடுத்துவிடும். உங்க கௌரவத்துக்கு அதுதான் பெரிய அளவிலான துன்பத்தை தரும். இன்னைக்கு வரைக்கும் உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வந்திருக்கும், நிறைய சிக்கலை நீங்க பார்த்திருப்பீங்க. அது நம்பிக்கை துரோகமா இருக்கலாம், நயவஞ்சக நபர்களா இருக்கலாம், எதிரியா இருக்கலாம், துரோகியா இருக்கலாம், பகைவரா இருக்கலாம். ஆனா எல்லா பிரச்சனைக்குமே இந்த 10 விஷயத்துல ஒண்ணுதான் காரணமா இருந்திருக்கும். கமெண்ட்ல போய் இந்த 10 விஷயத்துல எதுல நீங்க பாதிக்கப்பட்டீங்கன்னு பதிவிடுங்க, நம்ம பார்க்கலாம் என்ன விஷயம்தான் அதிகமான பேரை பாதிச்சிருக்குன்னு. இந்த 10 விஷயத்தையும் இனிமேலாவது யாருக்கிட்டையும் சொல்லாம வாழ்க்கையில பெரிய அளவுல வெற்றி அடையுங்க. நீங்க பெரிய உயரத்துக்கு வரும் பொழுது இந்த விஷயங்கள் தான் உங்களை தொந்தரவு பண்ணும். இந்த விஷயங்கள் வெளியில வரும் பொழுதுதான் நீங்க அந்த இடத்துல கௌரவத்தை இழந்து நிற்பீங்க. நீங்க கூனி குறுகி நிக்க வேண்டிய நிலை ஏற்படும். அப்ப இன்னையிலிருந்தே இந்த 10 விஷயத்தையும் யாரோடையும் ஷேர் பண்ணாம பழகிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வெற்றி பெரிய அளவுக்கு வரும் பொழுது எந்த இடத்துலையும் நீங்க யாருக்காகவும் பயப்படவோ அவமானப்படவோ தேவையே கிடையாது.
இந்த மாதிரியான ஒரு வெற்றி உங்களுக்கு உறுதியாக கிடைக்கணும். அந்த வெற்றியை நீங்கள் முழுவதுமாக அனுபவிக்கணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி பல அரிய தகவல்களை நம்ம போடுறதுக்கு அதுதான் பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். உங்க வாழ்க்கையை மோட்டிவேட் பண்ண எனக்கு இதுதான் மோட்டிவேஷன். அதனால நீங்க கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.